Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக நம்ம உடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி Thenmozhi. Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக நம்ம உடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான lunch recipe தான் போட்டிருக்கேன். பூசணிக்காய் வச்சு நான் அரைச்சி விட்ட சாம்பார் வச்சிருக்கேன். நான் பொதுவாகவே பூசணிக்காவை நம்ம கூட்டு வச்சு சாப்பிட்ருப்பீங்க, மோர் குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப இருக்க கிளைமேட்டுக்கு அதுவும் பெங்களூர்ல நல்லாவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மிளகு போட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சீங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப இதமா இருக்கும். நீர் சத்து உள்ள வெஜிடபிள்ஸ் நம்ம அடிக்கடி உடம்பு சேர்த்துக்கிறதா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல பேன் வச்சிருக்கேன். பேன்ல காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், ரெண்டே ரெண்டு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு கால் கப் போட்டிருக்கேன். தனியா கால் கப் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுத்துடுங்க. எல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும். அடுப்பு சிம்லேயே வச்சு வறுத்துடுங்க. அப்போதான் அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். நல்லா வறுப்பட்டு ஆற ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கலர் மாற ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு நான் வெந்தயம் போட்டிருக்கேன். நான் வைக்கிற குழம்பு ஒரு மூணு பேருக்கு போதுமானதா இருக்குங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்து விட்டு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். ஆறின பிறகு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். திருக்கடையில இன்னொரு பேன் வச்சிருக்கேன். கட் பண்ண வெள்ளை பூசணிக்காவை நான் போட்டிருக்கேன். கூடவே மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிருங்க. பூசணிக்காய் வெந்து வரட்டும். பூசணிக்காய் வெந்து வர டைம்குள்ள நம்ம ஆறுன பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலாவை நான் மிக்சர்ல மாற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பவுடரா கிடச்சிச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் துருண தேங்காய் போட்டுக்கலாம். என்கிட்ட தேங்காய் துருணதில்ல, கட் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட தேங்காய் இருந்தா கட் துருவி போட்டுக்கலாம். போட்டு நல்லா நெழுக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதற்கிடையில் நான் பூசணிக்காய் எடுத்து பார்க்குறேன். ஓரளவு நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஒரு முக்கால் பதம் வெந்தா போதுங்க. ஏன்னா நம்ம திரும்பி குழம்பு கூட்ட போறோம், அப்போ நல்லா வெந்து வந்துடும். ஒரு முழவு முக்கால் பதம் வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு சின்ன அளவு புளி ஊற வச்சு வச்சிருந்தேன், அதையும் ஊத்திக்கிறேன். அப்போ உங்களுக்கு புளியில குழம்பு நல்லாவே வெந்து வர ஆரம்பிக்கும். நல்லா காய்கறி வெந்து வரட்டும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு புளியோட பச்சை வாசனை போகணும். போன பிறகு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். புளியோட பச்சை வாசனை மட்டும் போனா போதும், மஞ்சத்தூளோட வாசனை போகணும். கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிச்சு வரும்போது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். காய்கள் நல்லா வெந்து புளியோட சேர்ந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வர ஆரம்பிக்குது. ஒரு நிமிஷம் கொதிச்ச பிறகு பருப்பு நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்சிருக்கேன். துவரம் பருப்பு, ஒரு தக்காளி ஒரு அரை தக்காளியும் ரெண்டு சின்ன வெங்காயமும் போட்டு வேக வச்சு வச்சிருக்கேன். பருப்பு அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. தண்ணி நீங்க தேவையான ஊத்திக்கலாங்க. ஏன்னா நம்ம கடலப்பருப்பு அரைச்சி ஊத்திக்கிறதால சீக்கிரம் கட்டிப்பட்டு போயிடும் குழம்பு உங்களுக்கு. தண்ணி நிறைய ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு மேலும் தாளிச்சு கொட்டி கொத்தமல்லி தூவி இறக்குன்னா உங்களுக்கு சூப்பரான பூசணிக்காய் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க சாதத்தை நல்லா குழஞ்சும் குழையாத மாதிரி எடுத்து இந்த குழம்பை ஊற்றி கூடவே ஒரு முட்டை ஆம்லெட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு வறுவல் எதனா வறுத்து சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எதுவுமே இருந்தால் அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இதமா இருக்கும் வாய்க்கு. ஒரு தட்டு சாப்பாடு நீ கொடுத்தீங்கன்னா வேகமா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீடியோ ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.